நல்வரவு. அனைவரும் நலமுடன் இருக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஆமாங்க, இது ஒரு கோலாகலமான கோலா உருண்டை. ஏன்னா சாம்பல் புதன்கிழமை ஆரம்பித்ததுலேருந்து ஈஸ்டருக்கு முந்தின நாள் வரைக்கும் நம்ம வந்து மாமிச உணர்வுகளை தவிர்த்துருவோம். முழுக்க முழுக்க வந்து காய்கறிகளை மட்டுமே எடுத்துக்கொள்வோம். அதனால் இந்த சோயா சங்க்ஸ் எனக்கு என்கிற மீல் மேக்கரை வச்சு ஒரு சூப்பரான சுவையில் ஒரு கோலா உருண்டை செய்யலாம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு பொரிகடலை எடுத்து அதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டேன். அப்புறம் இன்னொரு ஜாரில் வந்து கொத்தமல்லி, புதினா, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு ஏழு எட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் உரிச்சிட்டு அதையும் போடுறேன். அதுக்கப்புறம் வந்து மிளகாப்பொடி மிளகாப்பொடி வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். போட்டாச்சா? அப்புறம் வந்து பெருஞ்சீரகம், சோம்பு, அது வந்து ஒரு ஒரு கை கொஞ்சம் போல், ஒரு ஒன்றரை ஸ்பூன் கிட்ட. ஆமாம். அப்புறம் ஒரு பச்சை மிளகாய், இதை போட்டு நல்லா மிக்சியில் அரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். இப்போ அதை அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதே மிக்சி ஜாரில் வந்து சோயா சங்க்ஸை வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்நீரில் ஊற வச்சு ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி புழிஞ்சு எடுத்துட்டு அதை வந்து இப்போ இந்த மிக்சி ஜாரில் சேர்க்குறேன். சேர்த்து இதையும் வந்து கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்க வேண்டியதுதான். ஸ்லோ மோஷனில் எடுத்து போடுறானா, நல்லா இருக்குல்ல? சீக்கிரம் போடுமா. ம் இந்த போட்டேன். ஓகேவா? இப்போ போட்டாச்சா? இன்னொரு அளவும் இருக்குது. இப்போ அதை இப்போதைக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இன்னொன்னையும் அரைச்சிட்டேன். அரைச்சி இப்போ அந்த இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறேன். ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன். மிக்சி ஜார்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து அதுக்குள்ளே போட்டுட்டு ம் அதுக்கப்புறம் இந்த ஏற்கனவே அரைச்சி வச்ச விழுது அதையும் இதில் சேர்க்குறேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அப்புறம் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறேன். ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பொரிகடலை மாவு, அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாத்தூள், அப்புறம் இதெல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சி வச்சிட வேண்டியதுதான். பக்கத்தில் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது, அதில் ஒன்று ஒன்றா போட வேண்டியதுதான். இது ஒரு செட்டு உருண்டை பிடிச்சிருக்கேன், இன்னும் ஒரு செட்டு இருக்குது. இப்போ அது நல்லா ஒரு உடனே உடனே திருப்பக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஆன பிறகு இங்கிட்டு அங்கிட்டு திருப்பி விட்டோம்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், சூப்பராக இருக்கா? நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து லைக்காக எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சிட வேண்டியதான். அது ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன் ஒரு ஹாட் பாக்ஸில். ஸோ அந்த எக்ஸ்ட்ரா எண்ணெய்லாம் இருந்துச்சுன்னா அது உறிஞ்சிரும்ல, அதுக்காக வேண்டி.
இப்போ வச்சாச்சு. ஸோ இதே மாதிரி இருக்கிற எல்லா உருண்டைகளையும் பொரித்து எடுத்து இந்த மாதிரி சூப்பராக கொத்தமல்லி தழை தூணுன்னா அழகாக இருக்குது பார்த்தீங்களா? கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கா? ஆமாங்க. இதை வந்து சாதம், கொஞ்சம் தயிர், அன்றைக்கி வந்து பாக குழம்பு என்னமோ குழம்பு வச்சுருந்தேன், அதோடு சேர்த்து சாப்பிட்டாச்சு. Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.